ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் வீடியோ போடுறேன். இன்றைக்கி ஒரு முட்டைக்கோஸ் ஃப்ரைட் ரைஸ் தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். லைக் ஃப்ரைட் ரைஸ் மாதிரி, not fried rice. இது ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு கடாயில் எண்ணெய், கடுகு, சீரகம் போட்டு நல்லா தாளித்து விட்டு சின்ன வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலை, விருப்பப்பட்ட பச்சை மிளகாய் நீங்கள் போட்டுக்கலாம். அது நல்லா பொரிஞ்சதையும் அது கூட நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க முட்டைக்கோஸ் அண்ட் குடமிளகாய், இது கூட நீங்கள் கேரட் கூட சேர்த்துக்கலாம். அண்ட் முட்டைக்கோஸ் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு தந்து பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதை நல்லா கிளறி விட்டு தண்ணி ஊற்றாமல் அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா மூடி போட்டு நல்லா மூடி வச்சு அப்பப்போ இடையில எடுத்து கிண்டிக்கோங்க. அது ஓரளவுக்கு குக் ஆனதையும் அதில் நம்ம முட்டை அண்ட் கறி மசால் போட்டு நல்லா கிளறி விட்டு ஆல்ரெடி வந்துட்டு நம்ம குக் பண்ணி வச்சுருக்க சாப்பாடு அதுவும் நல்லா போட்டு இது கூட மிக்ஸ் பண்ணி எடுத்தால் ரொம்பவே டேஸ்ட்டான ஒரு முட்டைக்கோஸ் சாப்பாடு ரெடி ஆகிடும். இதில் முட்டைக்கோஸ் இருக்கிறதே தெரியாது. ட்ரை பண்ணி பாருங்கள். விருப்பப்பட்டால் நீங்கள் இதில் பெப்பர் கூட சேர்த்துக்கலாம்.